ஸோ நம்ம வந்து மெக்காங் டெல்டா இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நதி. இது இந்த மக்களுக்கு ஒரு நீர்வள அமைப்பை கொடுக்கக்கூடிய பகுதி. ஸோ சிட்டி சைடு பார்த்துருப்பீங்க, இப்போ எல்லாமே ஃபுல்லாக பாருங்கள், ஃபீல்டு, கிராமம், இயற்கை, விவசாயமும் பண்ணுறாங்க, சமாதியும் இருக்குது. ரைட்டில் பார்க்குறீங்களா? ரைட்டு லெஃப்ட்டு எல்லா பக்கமும் வரும். ஸோ அவங்களோட பிலீஃப் இந்த மாதிரி இங்கேயே வந்து அவங்க வந்து இருந்தாங்கன்னா நம்ம அவங்களோட போய் பேசி அவங்க ஆன்மா வந்து இங்கேயே இருக்கும் அப்படின்றதுனால. கோகோனட் சாக்லேட்ஸ் லைவாக எப்படி மேக் பண்ணுறாங்க அப்படின்னு இங்கேருந்து நல்லா நிறைய நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட்டும் ஆகுது. ஸோ அந்த கோகோனட்டில் எப்படி அவங்க சாக்லேட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அந்த போட்டில் போட் பண்ணி நம்ம நேராக யூனிகார்ன் ஐலண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு, இந்த நடுவில் இருக்கிறதுல தான் அந்த தீவு. அங்கே கிட்டத்தட்ட நிறைய மக்கள் வசிச்சிருக்காங்க.
Window because they think the soul still stay there. They talk to the window.
செமையா இருக்குது இந்த இடம்லாம். நம்ம ஊரை விட செமையா இருக்கு.
ஸ்லீப்பிங் புத்தா அண்ட் லாஃபிங் புத்தா மிகப்பெரிய ஸ்டாச்சு இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு திரும்ப நம்ம பேக் டு சிட்டி வரத்துக்கு அக்கார்டிங் டு டிராஃபிக்கு உங்களோட ஒத்துழைப்பை பொறுத்து நம்ம இங்கே எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்தோம்னா நீங்கள் கொடுக்குற நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தி எடுத்துகிட்டு வந்த டாலர்லாம் செலவு பண்ணிவிட்டு சந்தோஷமாக கை தட்டிட்டு போயிடலாம். இந்த இப்போ லெஃப்டில் பார்க்குறீங்களா ஒரு பில்டிங், இந்த லெஃப்டில் இந்த பில்டிங்க்கு பின்னாடி ஸ்ட்ரீட்டில் இருக்கிறது தான் சைகோன் ஸ்கொயர். ஸோ அங்கே தான் வந்து இன்றைக்கி சாயங்காலம் ஷாப்பிங். ஏன்னா இங்கே பென்டாங் மார்க்கெட்டை விட ஒரு இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக அங்கே கிடைக்கும். எல்லாம் வாக்கபிள் தான். எஸ், ரைட்டில் இருக்க ஹோட்டல் தான் ஹாப்பி லைஃப் கிராண்ட் நாங்கள் வந்தால் தங்குற ஹோட்டலு. ஆமாம், இது இதை விட அது பக்கத்தில் கிடைச்சது, அதனால் போட்டு ட்ரை பண்ணோம். ஸோ இன்று நம்மளோட சுற்றுலாவின் ஆறாவது நாள், சிக்ஸ்த் டே, வெற்றிகரமான ஆறாவது நாள். ஸோ கண்டிப்பாக எல்லாரோட ஒத்துழைப்பு தான் அதுக்கு மிக முக்கிய காரணம். ஸோ நம்ம சிறப்பாக எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் இந்த ஊரோட ஒரு வில்லேஜ் சைட் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அதாவது இன்றைக்கி இந்த டெக்னாலஜி, இத்தனை கட்டிடம், வாகன அமைப்பு எல்லாமே இருக்குது. பட் இந்த மெக்காங் மக்கள், மெக்காங் ரிவர், ஸோ அங்கே வந்து ஒரு ஆற்றுப்படுகை அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நதி, அதுதான் வந்து மெக்காங் நதி. ஸோ அந்த நதிக்குள்ள நம்ம ஒரு போட்டிங் ப்ளஸ் அங்கே வந்து யூனிகார்ன் ஐலேண்ட், ஒரு வித்தியாச வித்தியாசமாக ஒரு நாலு தீவுகள், அந்த போட்லேயே நம்ம போவோம். ஸோ போட்டில் போயிட்டு அவங்களோட அந்த காலத்தில் அவங்க எப்படி வந்து ஒரு வாழ்வு முறை, இன்றைக்கி நமக்கு இவ்வளோ வசதிகள் எல்லாமே இருக்குது, பட் அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிட்டு ஒரு கண்ட்ரி சைட் எக்ஸ்ப்ளோரேஷன். வலது இடதுபுறங்கள்லாம் பார்த்துட்டே வாங்க. ஏன்னா நைட்டு எல்லாம் கொஞ்சம் டயர்டாக இருந்திருப்பீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த சிட்டியோட அமைப்பு, commercial city of Vietnam. So traffic இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட பிளானு வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் நம்ம வந்து இப்போது ட்ராவல் பண்ணி மெக்காங் டூர் பண்ண போயிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நம்ம வந்து புத்தா வின்ட்ரா பக்கோடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐகானிக் டெம்பிள். ஸோ ஜஸ்ட் அங்கேயும் ஃபோட்டோ ஸ்டாப் தான், இறங்கி கோயிலுக்குள்ளே போய் சிலைகளை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றது தான். ஸ்லீப்பிங் புத்தா அண்ட் லாஃபிங் புத்தா மிகப்பெரிய ஸ்டாச்சு இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு திரும்ப நம்ம பேக் டு சிட்டி வர்றதுக்கு அக்கார்டிங் டு டிராஃபிக்கு உங்களோட ஒத்துழைப்பை பொறுத்து நம்ம இங்கே எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்தோம்னா ஷாப்பிங். ஸோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு இன்றைக்கி டின்னர் வந்து நமஸ்தே இந்தியன் ரெஸ்டாரண்ட். ஸோ அங்கே டின்னர் நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். டின்னர் முடிச்சுட்டு நைட்டு ஸ்டே. நாளைக்கு காலையில் நம்ம கம்ப்ளீட்டாக செக் அவுட் பண்ணிவிட்டு பஸ்ஸில் லக்கேஜ் லோட் பண்ணிவிட்டு இந்த சிட்டியை அப்படியே ரவுண்ட் பண்ணுவோம். சிட்டியை அப்படியே ஓவர்வியூ. ஸோ ஒரு சில இடங்களில் நிறுத்தி ஃபோட்டோ ஸ்டாப் எடுத்துகிட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் நாளைக்கு லஞ்ச் போயிட்டு ஒரு டுவெல் தேர்ட்டி டுவெல் ஃபார்ட்டிக்கு நம்ம வந்து லஞ்சை முடிச்சுட்டு கிளம்புனோம்னா அங்கேருந்து ஒரு மணி நேர பயணம் ஏர்போர்ட்டுக்கு. ஸோ நமக்கு நான்கு நாற்பதுக்கு விமானம். அப்போ நம்ம வந்து ஒன்று நாற்பதுக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டிராஃபிக் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம அந்த டைம் வந்து சொல்லுவோம். ஸோ இதே ஒத்துழைப்போட சிறப்பாக நாளைக்கு வந்து இந்த சிட்டி பார்த்துட்டு நம்மளோட ஹோம் டவுன் போகிறது தான் நமக்கு இன்னும் பாக்கி இருக்கக்கூடிய சுற்றுலா. நல்லா கம்ஃபர்டபுளாக என்ஜாய் பண்ணிகிட்டே வாங்க. அதாவது சார், அதாவது ஒரு நிறைய பேர், ஒரு சிலருன்னு சொல்ல முடியாது, இந்த பொருட்கள்லாம் ஊருக்கு போய் வாங்கிட்டு போயிட்டு சே அந்த மாதிரி டிஷர்ட் நான் வேறு எந்த கண்ட்ரியும் பார்க்கல, ரொம்ப குவாலிட்டியாக கிடச்சிது. இது ஷாப்பிங்காகவே ஒரு குரூப் ரெடியாக இருக்காங்க.
உண்மை, வெவ்வேறு டூரில் வந்தவங்க வெவ்வேறு டூரில் மிங்கிள் ஆகி அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம ஹோச்சிமின் சிட்டிக்கு இந்த வியட்நாமுக்கு ஷாப்பிங்க்கு மட்டுமே ஒரு டூ நாள் டூ நைட் த்ரீ டேஸ் போட்டு வீக்கெண்ட் போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா விலையும் பரவாயில்ல, குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் கொடுக்குற நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தி எடுத்துகிட்டு வந்த டாலர்லாம் செலவு பண்ணிவிட்டு சந்தோஷமாக கை தட்டிட்டு போயிடலாம்.
Gets me on the car and drive around around city. We talking very much, and I become very close friends. He's very rich in Saigon. Right now he have the Lexus X L X six hundred. It means he buy five hundred thousand U S dollars. He's very rich. And he teach me how to business. The first one, I sell the money. For ten years, I do the tour guide. I put all the money in the bank. And he said, now in the bank, how much you come? Every year, you get five, six percent is very less. Okay, so he told me, you must buy the land this area. Must buy the land this area, small land. Okay, but I follow him, and then after six months, I sell the land. I got money. I lost more money, more money. Slowly, slowly, I'm lucky. And then I sell. Before I married, I need the house. So I sell all the land I bought before, and I buy the new house in the city center. So from hotel to my house about thirty minutes by motorbike is not too far. So I'm lucky. Yeah, I can buy the house. So right now, you can look left and right. That's a green field. Mm. This is the first province in Mekong Delta, Long An. Long is mean dragon. An is mean peaceful. Uh, peaceful. So they come to this province, they live here, they feel very peaceful. Uh, because on the road you can see many tree. That's a coconut tree. That is the rice. And in this province, they have the name of the rice. That is Lady Perfume. Lady Perfume right now they're selling about twenty-six thousand for one kilo. And this is the number one, uh, no, no dim number one road. It's different. This is a highway from Saigon to Mekong Delta.
So in Vietnam, after marriage, we have baby. How to take care of the baby? For me, this morning, I send them to school. And they stay at school from seven o'clock until five P M. Because women in Vietnam, they also go to work. Work. eighty percent women in Vietnam, they go school. Uh, school free. Ah, school. Ah, this is one river. This is river, but it's not Mekong River. Yeah, very nice river. The water in this river is very clean, but Mekong River different. Yeah, different. School free in Vietnam, primary school, children's, uh, primary school. You say, hey, welcome, come to my house. India, he call him, come to ring, he talking something, and then you can have him more business in India. Okay, so next time he come back Vietnam, you come with him. Believe the Buddhism. Last time they bury, but right now most of the family, they cremate, they burn. And in Ho Chi Minh City, long times ago we have very big cemetery, so we can bury. But right now the land is very expensive, so not bury. We cremate and then we bury. After we cremate and we bury. But long times ago, why we bury many, many, many tombs near the house? Because we believe the people pass away, but the soul of the people pass away never die. They can come back and they live together with their grandchildren. So that reason we bury the people died very near the house. So every day, every night, or every week they come to the tomb and they can talking with them, because they think the soul will still stay there. They talking with them. Uh, and their children can come and talking with them. So that reason right now in Mekong Delta you see many tomb on the field. But this is about twenty years ago. Right now, government not allowed to do like this. Right now, if they pass away,
இந்த கிராமத்து சைடு சவுத்தோட ஒரு பகுதிக்கு நம்ம போயிட்டே இருக்கோம். எவ்வளோ இயற்கை, எவ்வளோ வளங்கள், நீர்வளம் பார்த்துட்டே வரீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டு, அதாவது அரிசி பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா சமாதியே இருக்குது. ஸோ அதை பற்றி தான் சொல்லிட்டு இருந்தார். இவங்களும் வந்து முன்னோர்கள் ஆன்சிஸ்டரை ஒரு தெய்வமாக வழிகூட வழிபடக்கூடிய மக்கள் தான். ஸோ அந்த காலத்தில் அவங்க வீட்டு பக்கத்துலேயே பாருங்களா, இங்கே இது ஃபுல்லாக பாருங்கள், விவசாயமும் பண்ணுறாங்க, சமாதியும் இருக்குது. ரைட்டில் பார்க்குறீங்களா?
Right left எல்லா பக்கமும் வரும். ஸோ அவங்களோட பிலீஃப் இந்த மாதிரி இங்கேயே வந்து அவங்க வந்து இருந்தாங்கன்னா நம்ம அவங்களோட போய் பேசி அவங்க ஆன்மா வந்து இங்கேயே இருக்கும் அப்படின்றனால ஸோ அந்த காலத்தில் அப்படியே வந்து இருந்திருக்காங்க. இப்போ இருபது வருஷமாக அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களும் நம்மளை மாதிரி பொதுவான ஒரு இடத்துல தான் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அதை வந்து புதைக்கிறதுக்கு வழி இல்லாதனால எரியூட்டு மாகாணம் மாதிரி தான் காமனாக வச்சு அந்த அஸ்தியை எடுத்துகிட்டு போய் அவங்களும் வந்து கிரிமேட் பண்ணி இது பண்ணுறாங்க. நம்மள மாதிரியே தான் கலாச்சாரம். ஸோ நம்ம வந்து மெகாங் டெல்டா இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நதி. இது இந்த மக்களுக்கு ஒரு நீர்வள அமைப்பை கொடுக்கக்கூடிய பகுதி.
Camera. Sometimes you see, I just first day, she went to school. I look the camera all day. I check she cry or not, she cry. This is class, you see. This is not government school. This is private school.
அடுத்து பார்க்கறது எல்லாம் எப்படி இருக்கு?
This is life camera.
செமையா இருக்குது இந்த இடம்லாம்.
Yeah.
நம்ம ஊர் மாதிரியே இருக்கா? நம்ம ஊரை விட செமையா இருக்கு.
Yeah, but watch it's live camera.
அதிகமான மரமா இருக்கு.
My wife is tour operator.
Tour operator.
Yeah, tour operator. Yeah, tour operator. Yeah, good. But uh, oh, most uh, I I met her at the travel agency. Uh, but she, but she's a tour operator for all food Vietnamese rice, rice, fish, pork, chicken, and seafood. The main main course, right? Yeah, main. So in the morning, morning we eat.
இங்கே இருக்கக்கூடிய விவசாயம் போன்ற இதுக்கெல்லாம் இவங்க வாழ்வாதாரமாக இருந்த ஒரு ரிவர் தான் இந்த மெக்காங் ரிவர். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரைஸ் எக்ஸ்போர்ட் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா இதனோட தண்ணி சுவை, அது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் இவங்க வாழ்வாதாரமே இந்த தனி தீவில் இவங்க வசிச்சுட்டு இருக்காங்க. முந்தைய காலத்தில் இதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வசிச்சிருந்தாங்க. இன்றைக்கி தான் டெக்னாலஜி எல்லாமே. அப்போது இந்த இடத்த நீங்கள் பார்க்குறது எப்படி பார்க்கணுன்னா, அந்த காலத்தில் ஒரு வசதிகள் இல்லாதப்போ எப்படி வந்து ஒரு தண்ணியிலேயே அவங்களோட வீடுகள் இதை நம்பி அவங்க வாழ்வாதாரம் இருந்தது. நம்ம நேராக இருக்கிறது தான் மெக்காங் ரிவர். இங்கே வந்து நம்ம இறங்கி டைரெக்டாக எல்லாருமே வந்து First அந்த போட் நமக்கு ரெடியாக இருக்கும். அந்த போட்டில் போட் பண்ணி நம்ம நேராக யூனிகார்ன் ஐலண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு, இந்த நடுவில் இருக்கிறதுல தான் அந்த தீவு. அங்கே கிட்டத்தட்ட நிறைய மக்கள் வசிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாமே அங்கேயே இருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான லைஃப் ஸ்டைலு இப்பயும் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட பாரம்பரிய தொழிலான தேனி, தேனை எடுத்து அந்த தேனில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் பீ ஃபார்மிங், பீ ஃபார்மிங் சொல்லக்கூடிய தேனில் ஃபார்மிங் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த நதியில் இருந்து வரக்கூடிய கோகோனட் வாட்டர் சூப்பராக இருக்கும், தேங்காய் இளநி. நான் எல்லாருக்குமே வந்து ரிட்டன் வரும்போது, இந்த டூர் முடிச்சுட்டு வரும்போது நான் ஒரு என்னோடய சார்பாக எல்லாருக்கும் ஒரு இளநீ கொடுக்குறேன். ஸோ அதனால் ஜஸ்ட் அதை டேஸ்ட் பண்ணலாம், நான் வரும்போது அதை வாங்கி கொடுக்குறேன். ஸோ அந்த போட்டிங்கில் போயிட்டு அந்த யூனிகார்ன் ஐலாண்டில் இறங்கிட்டு அவங்க வந்து நம்மளை வந்து ரிசீவ் பண்ணி ஒரு சேர் வச்சுருப்பாங்க. அங்கே அந்த டீ வந்து டேஸ்ட் பண்ண கொடுப்பாங்க. ஸோ அவங்களோட வாழ்வாதாரமே அதுன்ற போது அதை வந்து சேல் பண்ணாங்க. இங்கே கிடைக்கிறதெல்லாம் ஒரிஜினல் தான். ஸோ இந்த மக்களோட வாழ்வாதாரம் இதுதான். ஸோ அதுக்கப்புறம் அந்த பீ ஃபார்ம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா லஞ்சு அங்கேயே ஒரு ரெஸ்டாரண்ட்டு. முன்னாடிலாம் இங்கே இந்தியன் ஃபுட்டே கிடைக்காது, லோக்கல் ஃபுட்டு மட்டும்தான். பட் இப்போ இந்தியன் ஃபுட்டு இங்கே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் வர வச்சு மேக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ லஞ்ச் வந்து உள்ளே நம்ம தோராயமாக இந்த இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பக்கி பக்கி ஏறணும் அப்படின்னா அது இன்னொரு ஐலாண்டுக்கு போகும். அந்த ஐலாண்டுக்கு போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேங்காய், இவங்களோட இளநீ வந்து மேனுஃபேக்சரிங். அப்போ தேங்காவில் நிறைய சாக்லேட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கோகோனட் சாக்லேட்ஸ் லைவாக எப்படி மேக் பண்ணுறாங்க அப்படின்னு இங்கேருந்து நல்லா நிறைய நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட்டும் ஆகுது. ஸோ அந்த கோகோனட்டில் எப்படி அவங்க சாக்லேட்ஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து சின்னதாக கொஞ்சம் நடந்து போனோம் அப்படின்னா அந்த இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஃபோக் மியூசிக், பெண்கள் வந்து நம்மளை நம்ம ஒரு சேர் மாதிரி போட்டிருப்பாங்க, உட்காந்து எல்லாருக்கும் ஃப்ரூட்ஸ் சர்வ் பண்ணுவோம், ஃப்ரூட்ஸ் கொடுப்போம். அவங்க அவங்க டேபிளில் உட்காந்திங்கன்னா அவங்க வந்து பாட்டு பாடுவாங்க நம்ம முன்னாடி. ஸோ அதை பாடினதுக்கப்புறம் திரும்ப அப்படியே உள்ளே வந்து அந்த கிராமத்தில் பூந்து அப்படியே நிறைய செடிகள் கொடிகளுக்கு இடையில நடந்து போனோம் அப்படின்னா அங்கேருந்து ஒரு போட்டிங். அந்த போட்டு நம்ம ஏற்கனவே கோகோனட் வில்லேஜில் போன மாதிரியான அது வந்து ரவுண்டு போட்டு, இது நீளமான போட்டு. ஒரு போட்டுக்கு நாலு பேர் உட்காருவோம். ஸோ உட்காந்து அங்கேருந்து அப்படியே அந்த இயற்கையை ரசிச்சுட்டு திரும்ப நம்ம இந்த போட்டுக்கு இப்போ ஏறுற பெரிய போட்டுக்கு வந்து ரிட்டர்ன் திரும்ப இந்த ஐலாண்டுக்கு வருவோம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் எல்லாமே இருக்கும். நான் சொல்கிறது என்னென்னா வாங்குங்க, தப்பே கிடையாது. ஆனால் குயிக்காக பார்கெயின் பண்ணி கொஞ்சம் ஒரே இடத்துல டம்ப் ஆகி நின்னீங்கன்னா இங்கேருந்து கிளம்புறதுக்கே ஆறு மணி ஆகிடும். ஸோ அதனால் அப்படியே கடை கடை கடைன்னு பார்த்துட்டு பிடிச்சதை வாங்குங்க, வாங்கிட்டு அப்படியே வாங்க. இந்த ஒரு லைவ்லியான ஒரு ஊரை நம்ம பார்க்கறதுக்காக கிளம்புறோம். ஓகே, எல்லாம் எடுத்துங்க.
ஓகே.
திரும்ப பஸ்ஸுக்கு சாயங்காலம் தான் வருவோம். பேகு தேவைன்னா எடுத்துக்கோங்க, தேவையில்லாத பொருள் இருந்ததுன்னா பஸ்லேயே வச்சுருங்க. போகலாம் வாங்க.